எந்த கிழமையில் எந்த கடவுளை வணங்க வேண்டும் தெரியுமா? ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானை வணங்கலாம். இவருக்கு விரதம் இருந்து அபிஷேகம் செய்வது வாழ்க்கையில் மிகுந்த பலனை கொடுக்கும். திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உரிய நாளாக இருக்கிறது. அதனால் இந்த நாளில் பால் மற்றும் சர்க்கரை, அரிசி போன்றவற்றை வைத்து வணங்க வேண்டும். செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனுக்கு உகந்த நாள். அதனால் இந்த நாளில் ராகு நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபடுங்கள். கிருஷ்ணரை புதன்கிழமை வழிபடுவது சிறப்பு. இந்நாளில் இவருக்கு துளசியை வைத்து வழிபட வேண்டும். வியாழக்கிழமை குருவிற்கு உகந்ததாக இருக்கிறது. இந்த நாளில் கொண்டக்கடலை அவித்து குருவிற்கு வழிபட்டால் உங்களின் வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக இருப்பீர்கள். வெள்ளிக்கிழமை லட்சுமி தேவிக்கு உரிய நாளாக இருக்கிறது. இந்த நாளில் இவரை வழிபடுவதன் மூலம் செல்வ வளம் அதிகரிக்கும். சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு உரிய நாளாக இருக்கிறது. ஆகையால் இந்நாளில் விரதம் இருந்து இவரை வழிபடுவதன் மூலம் அவரின் அருள் முழுமையாக கிடைக்கும்.